இப்ப பெட்ஷீட்டை எனக்கு கொடுப்ப, குளிருது.
லட்சுமி.
வாங்குங்க, குளிச்சிட்டீங்களா? வேற துணி உடுக்கலையாக்கோ, வேட்டி சட்டி எதுவும்?
ஆ குளிச்சுட்டேன் லட்சுமி. இந்த துணிக்கு என்ன குறைச்சல்? வேட்டி சட்டை தான் போடணும்னு இருக்கா என்ன?
ஏங்க, புது வருஷத்துக்கு ஒரு நல்ல வேட்டி சட்டை உடுத்துக்கிட்டு வந்து சாமி கும்பிட வந்து நின்னா எப்படி இருக்கும்? நீங்க என்ன இந்த துணியோட வந்து நிக்கியே? இது என்னாலும் போடிய துணி தானே.
லட்சுமி, துணியில என்ன இருக்கு சொல்லு? இப்ப பளபளன்னு வெள்ளை கலர் வேட்டி சட்டையை போட்டுக்கிட்டு நான் போய் அங்க தண்ணி வைக்க முடியுமா சொல்லு? தோட்டத்துல போய் எல்லாம் செம்மண்ணு கரையா ஒட்டி அந்த துணி துவைக்கவும் ஆகாது, அப்புறம் போடையும் ஆகாது. எனக்கு இந்த துணி தான் சரி தோட்டத்துக்கு போறதுக்கு.
எங்க இன்னைக்கும் தோட்டத்துக்கு போறீங்களா?
ஆமா, வேற தோட்டத்துக்கு போகாம வீட்டுல இருந்தா என்ன நீ கஞ்சி குடிக்க? வேற தோட்டத்துக்கு யாரு தண்ணி பாய்ப்பா? என்ன லட்சுமி நீ புதுசா என்னமோ பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் புரியல. என்ன நினப்புல இருக்க நீ?
ஏங்க, இன்னைக்கு புது வருஷங்க, கோயிலுக்கு போக வேண்டாமா? வீட்டுல 4 பேரும் ஒன்னா சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வந்த அப்புறமா நீங்க தோட்டத்துக்கு போங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. இப்ப காலையிலே போறீங்களாக்கும்?
இந்த வீட்டுல சாமி கும்பிட்டியம்ல, இது போதாதாக்கும். நல்லா சாமிக்கு நீ காலையிலே நல்லா வடை பாயசத்தோட நல்லா சாம்பார் சோறு செஞ்சிருக்கா, சாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டு அவ்வளோ அவ்வளோ ஒரு வேலையை பார்க்க வேண்டியதுதான். மெனக்கட்டு இப்போ கோயிலுக்கு போனோன்னு இருக்கா என்ன?
ஏங்க விளாடாதீங்க, கோயிலுக்கு போனா என்னதான் வீட்டுல சாமி கும்பிட்டாலும் கோயில்ல போய் சாமி கும்பிட்டாதான் அந்த வருஷம் நல்லா இருக்கும்.
இங்க பாரு லட்சுமி, எல்லாம் மனசுதான் காரணம். நீ சீக்கிரம் பிள்ளைகளை கூப்பிட்டு சாமியை கும்பிட்டுட்டு நான் சாப்பிட்டுட்டு வேலைக்கு போட்டோம். எங்க பிள்ளைகள அணக்கமே இல்லை, எந்திரிச்சாலுவலா இல்லையா இன்னும்?
அவங்கள காலையில இருந்து அடிச்சு அடிச்சு எழுப்பி பார்த்துட்டேன், எலும்பண்டைங்கழுவ. ராத்திரி விடிய விடிய இருந்து கோலத்தை போட்டுட்டு 4-5 மணிக்கு போய் தூங்கினா என்னன்னு எந்த வழுவ. நானும் காலையில இருந்து எழுப்பி பார்த்துட்டு எந்திக்கல, அந்தால கடக்கட்டன்னு போட்டுட்டு நான் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நானே சாப்பாடு கறின்னு செய்ய எனக்கு இவ்வளோ நேரம் ஆகி போச்சு.
ஆமா, நீயும் கதை பேச போறேன்னு சொல்லி ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிட்டு அங்கே போய் உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருந்திய முக்குல. எப்ப நீ வீட்டுக்கு வந்து தூங்குனா?
ஏங்க, நான் எத்தனை மணிக்கு தூங்கினாலும் காலையில எந்திரிச்சு என் வேலையை நான் பார்த்துருவேன். அதனால என்னையெல்லாம் நீங்க எதுவும் சொல்லாதீங்க. ஆமா.
சரி, என்னமோ பண்ணுங்க, சீக்கிரம் பூஜையை பண்ணு. நான் சாப்பிட்டுட்டு தோட்டத்துக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல. பிள்ளைகள் எப்ப எந்திக்காலோல எந்திக்கட்டும், வீட்டில் தானே அடக்க போறாள், இன்னைக்கு லீவு தானே.
நீங்க கொஞ்சம் பொறுங்க. தோட்டத்துக்கு போகணும் தோட்டத்துக்கு போகணும்னு பறந்துக்கிட்டு தான் இருக்கியே. நீங்க கொஞ்சம் இன்னைக்கு லேட்டா தோட்டத்துக்கு போனா ஒன்றும் ஆகாது. நல்லா பனி தான் பெய்யுது. ஒன்றும் காலையிலே போய் தோட்டத்துக்கு தண்ணி பாய்க்கணும்னு அவசியம் இல்லை. மதியம் கூட நீங்க போய் தண்ணி பாய்ச்சிக்கிடலாம். நான் போய் பிள்ளைகளை சீக்கிரம் எழுப்பி விட்டுட்டு வாரேன். அதுக்கப்புறமா அவ்வளோ பல்லு கில்லு கழுவிட்டு தேய்ச்சிட்டு கை கால் மூஞ்சி கழுவிட்டுனாலும் சாமி கும்பிட வரட்டும். சேர்ந்து குடும்பமாக சாமி கும்பிடுவோம். நீங்க கொஞ்ச நேரம் போய் எல்லாம் உட்கார்ந்து நியூஸ் பாப்பியல்ல, பார்த்துக்கிட்டு இருங்க, நான் வாரேன். எல்லாம் சந்தியா, சோனியா, எல்லாம் எவ்வளவு நேரம் ஆகுது, எந்திங்களா? வந்தனே தோலை ஊச்சி விடுவேன். இழுத்து போத்திக்கிட்டு என்ன நீ தூங்கி அழுவனு பாரு ரெண்டு பேரும். எல்லாம் எந்திங்க, எவ்வளவு நேரம் உங்களோட எழுப்பியது?
அவ்வளவு வீட்லயும் சின்ன சின்ன பிள்ளைகள் கூட அழகா காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு எடுத்துட்டு கோயிலுக்கு போகுதுவே. இங்க இன்னும் கிடந்து தூங்கி அழுவே. இதுக்குதான் ராத்திரி போய் தூங்க பொங்கலா தூங்க பொங்கலானா தூங்காண்டேன்ட்டாளுவே. எங்களுக்கு காலையில எந்திக்க தெரியும்னு. இப்ப கிடந்து இப்படி கிடந்து தூங்கி அழுவே. எப்ப நாயே ஏன் பெட்ஷீட்டை இழுக்காத நாயே? ஏலா பெட்ஷீட்டை இழுத்தது நானு.
ஐயோ அம்மா.
எந்திங்களா? எவ்வளவு நேரம்லாம் இன்னும் தூங்குவிய? வெளியே போய் பாருங்களா அவ்வளவு பிள்ளைகளும் எப்படி இருக்குன்னு. ஏம்மா ஏம்மா எழுப்பிக்கிட்டே இருக்கா? நாங்க லேட்டா தானே தூங்கணும், உனக்கே தெரியும்ல. வேற எதுக்கு நீ இப்ப எழுப்பிட்டடாக்கா? கொஞ்ச நேரம் தூங்க விடுமா?
ஆமாம்மா, ஒரு 5 நிமிஷம் தூங்கிக்கிடியம்மா. குளிர வேற செய்தா நல்லா இருக்கு தூங்குறதுக்கு. கொஞ்ச நேரம் தூங்கிக்கிடியம்மா.
ஏலா புது வருஷம் அதுவுமா என்னைய அடிக்க வைக்காதீங்க. நானும் அடிக்கப்படாதுன்னு இருக்கேன். தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளைகளோட என்னைய அடிக்க வச்சுவிடாதீங்க சொல்லிட்டேன். ஆமா ராத்திரி கடந்து என்னத்துக்கு இப்படி கடந்து கோலம் போட்டுட்டு இப்படி காலையில கடந்து தூங்கணும்? இதுக்கு நீங்கள் இப்ப காலையில எந்திரிச்சு கோலம் போட்டுட்டு போலாமே. என்னாலும் காலையில எந்திரிச்சு போட்ட மாதிரி போட்டிருந்தாலே போதும், சீக்கிரமா எந்திரிக்கையாவது செய்யலாம். இப்ப பாரு என்னன்னு கிடந்து தூங்கிட்டு அடக்கியேன்னு. நானும் இவ்வளவு நேரம் வேலையை செஞ்சுட்டு அடந்திருக்கேன். சாம்பார் செஞ்சு கறி குழம்புன்னு கூட்டுன்னு அவ்வளவும் வச்சிருக்கேன், பொரியல் கிரியல்னு. நீங்கள் ஒருத்தி எந்திரிச்சியலாளா? அம்மைக்கு வந்து வேலை செஞ்சு தரணும்னு என்ன இருக்காளா உங்களுக்கெல்லாம்?
எம்மோ உனக்கு வேலை செஞ்சு தரணும்னா நீ லேட்டாக செஞ்சிருக்கணும் அந்த வேலையெல்லாம். உன்னை யார் காலங்காத்தாலே செய்ய சொன்னது?
ஏலா இது மற்ற நாள் மாதிரி கிடையாது, புது வருஷம். அதனால காலையில எந்திரிச்சோமா குளிச்சோமா சாமி கிட்ட இந்த வருஷம் நல்லபடியா அமையணும் கடவுளேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த நாளை தொடங்கணும்ல. இப்படி காலையிலேயே கடந்து தூங்கி மூதேவி மாதிரி தூங்கிட்டு நடந்தனா என்னன்னு வீடு வழங்கும்? உங்களுக்கு என்னன்னு புத்தி வரும், படிப்பு வரும், நல்லா இருப்பியே. இந்த வருஷம் நல்ல வருஷமா அமையாண்டாமா? எந்திரிச்சு சீக்கிரம் போய் குளிங்களா முத.
சரிம்மா சரிம்மா, நாங்கள் குளிச்சுட்டு வாரோம். காலையிலேக்கு அப்போ சாப்பாடு தானா? இட்லி இட்லி எதுவும் ஊற்றலையா?
எடு அந்த தொடப்பத்தை.
சரி சரி எம்மா, கோவப்படாத கோவப்படாத. இப்போ என்ன, நாங்கள் குளிச்சுட்டு கிளம்பி வரணும், அவ்வளோதானே?
ஆமா சீக்கிரம் போய் ரெண்டரை குளிச்சுட்டு ஒரு நல்ல துணியை உடுத்துட்டு ஓடியாங்க. என்ன நல்ல துணியை உடுக்காது? இந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு துணியை உடுத்துக்கிட்டு வருவோம். நீ என்ன புது துணியை எடுத்து தந்திருக்கா? பல்ல தட்டி கையில தந்து விடுவேன் அம்மா. வேற உங்களோட துணியே இல்லையாக்கும்? எல்லாத்துக்கும் துணி பொங்கலுக்கு தீபாவளிக்குன்னு அவ்வளோ இருக்கா துணி எடுத்து தானே தந்துகிட்டு இருக்கேன். எங்கம்மா இந்த வருஷம் தீபாவளிக்கு நீ துணி எடுத்து தந்தியாக்கும்? கோயில் கொடைக்கு எடுத்து தந்தது போதான்னு அந்தால விட்டுட்டல, எடுத்தா தந்தா? எல்லாம் சரி, தீபாவளிக்கு எடுத்து தரலன்னா கோயில் கொடைக்கு எடுத்த துணி இருக்குல்ல, அதுல ஒண்ணு எடுத்து போடுங்க. வருஷம் 365 நாளுக்கும் 365 துணியா எடுத்து தர முடியும் ஒவ்வொரு வருஷமும். பிள்ளைகளுக்கு இருக்க துணியில நல்ல துணியை எடுத்து போட்டுட்டு வரும் கண்டிருக்கு. இவ்வளோ கிட்ட குறை கொடுத்துக்கிட்டு நடந்தேன்னா காலையில எனக்கு மூச்சு முட்டு வந்து போயிடும். இந்த புது வருஷத்துலயாவது இவ்வளோ திருந்தாளோன்னு பார்த்தோன்னா கொஞ்சம் கூட திருந்த மாட்டாளோ போல இருக்கே.
எம்மா எம்மா டென்ஷன் ஆகாதம்மோ. சரி சரி, நாங்கள் இருக்கிறதுலே நல்ல துணியை பார்த்து போட்டுட்டு வாரோம். நீ போய் சாமிக்கு ஏதாவது ரெடி பண்ண வேண்டியிருந்தா ரெடி பண்ணு போ.
அம்மன் கோயிலையும் காலையிலே பூஜை பண்ணுவாள் அன்னைக்கு?
ஆமா ஆமா, வீட்டில் இருந்தா விளக்கு பற்ற வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கே கோயிலுக்கும் போயிட்டு வந்துடணும். சீக்கிரம் எந்திரிங்க எந்திரிங்க, வேற கோயிலில் பூஜை ஆயிர போகுது. நான் நேத்தே போனேன்னு நினச்சி எனக்கு போக முடியல.
ஆ சரிம்மா, நீ போ, நாங்கள் சீக்கிரமாக குளிச்சுட்டு துணி மாற்றிட்டு வரோம்.
என்னைக்கு தான் இவ்வளோ திருந்து அழுவலோ தெரியல.
எப்ப சோனி, நம்ம இந்த வருஷம் தாவணி கட்டலாமா சுடிதார் போடலாமா என்ன பண்ணலாம்?
நம்ம இந்த தடவை ஒரு சேஞ்சா சுடிதார் போடுவோமா?
ஆமாம், நானும் அதான் நினச்சேன். எப்போ பார்த்தாலும் நம்ம தாவணி தான் உடுக்கோம். பூமாரியும் சின்ன பொண்ணையும் ஒரு வார்த்தை கேட்போமா, நீங்கள் என்ன போடுறியே, என்ன ஏதாவது போட்டியெல்லாம் என்னன்னு? அவ்வளோலாம் அப்பயே முழிச்சாலும் முழிச்சிருப்பாளுவே.
வாய்ப்பே இல்லை, சின்ன பொண்ணுலாம் என்ன முழிச்சிருக்கே மாட்டா. வேணா பூமாரி வேணா முழிச்சிருப்பாளா இருக்கும். என்ன அவள்கிட்ட வேணா நான் ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்கேன். ஏன்னா சின்ன பொண்ணு பூமாரி எல்லாருமே நம்ம எல்லாமே ராத்திரி விடிய விடிய கடந்து சுற்றி இருக்கோம், அவ்வளோ தருவோம். எல்லாரும் வீட்டு கோலத்தையும் போய் பார்க்க போயிட்டு. அதனால அவளும் லேட்டாக தானே போய் தூங்குனா, அதனால அவளும் முழிச்சிருக்க வாய்ப்பே இல்லை.
சரி, நீ எதுக்கும் பூமாரிக்கு ஃபோன் பண்ணி கேளு, நான் அதுக்குள்ளே குளிச்சுட்டு வந்துடுறேன். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் தானே குளிக்க முடியும். நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், நீ அதுக்குள்ளே கேட்டு வை. அதுக்கப்புறமா துணி என்ன துணி போடலாம்னு டிசைட் பண்ணிக்கிடலாம்.
ஆ சரி, அப்போ சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துரு.
ஆ சரி, தண்ணி வேற குளிந்து கிடக்கும், அதான் பயமாக இருக்குது குளிக்கிறதுக்கே. அம்மாட்ட சுடு தண்ணி வைக்க கேட்டாலும் அவளும் திட்டுவா. சரி, கட கடன்னு குளிச்சுட்டு வந்துடுவோம்.
சரி சரசு, அப்ப நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரட்டுமா?
எங்க நான் திருச்செந்தூர் கோயிலுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க தோட்டத்துக்கு போயிட்டாரங்கிய.
கோயிலுக்கு தானே, நீங்களுமே போயிட்டு வாங்க. அம்மா அப்பாலாம் கூட இருக்காவில்ல, அவைகளையும் சேர்த்து கூட்டு போ, பிள்ளைகளையும் கூட்டு போ. பச பிடிச்சனா நேரா கொண்டு போய் இறக்கி விட போறோம் கோயில் வாசல்ல. இங்க இருந்து வரும்ல அந்த டவுன் பஸ்ல போறதா இருந்தாலும் சரி, உடன்குடிக்கு போய் போறதா இருந்தாலும் சரி, ஆனா கூட்டமா இருக்கும் பாத்துக்க, பிள்ளைகளை கவனமா பாத்துக்க, வேற விட்டுட்டு வந்துடாத. நல்ல நாள் அதுவுமா.
எங்க நான் மட்டும் போறதுக்கு உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்னடா நல்ல நாளும் அதுவுமா என் பிள்ளைகிட்ட இப்படி கத்திட்டு அடக்கா காலங்காத்தாலே?
ஏம்மா பாருமா, இவளை தோட்டத்துக்கு போறவன பட்டி திருச்செந்தூர் கோயிலுக்கு கூட்டிட்டு போனுக்கா.
என்னது தோட்டத்துக்கு போறியா?
ஆமாம்மா, வேற தோட்டத்துக்கு யாரு போவா, யார் தண்ணி பைப்பா?
இல்லே, எப்ப பார்த்தாலும் தோட்டம் தோட்டம்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தா பிள்ளை குட்டியெல்லாம் யாரு பாப்பா, பொண்டாட்டி யாரு பாப்பா? ஒரு நல்ல நாளும் பொழுதுமா கோயிலுக்கு ஒன்றா போயிட்டு வரேன்டாமாக்கும்.
நல்லா சொல்லுங்க உங்க பிள்ளைக்கு மண்டையில உரைக்கிற மாதிரி.
ஏம்மா நீ என்னம்மா அவளை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா?
என்னங்க ஒரே சத்தமா இருக்கு?
நீ ஒன்றும் இப்போ தோட்டத்துக்கு போவாண்டா, முத பொண்டாட்டி பிள்ளையில கூட்டுக்கிட்டு கோயிலுக்கு முத போ. போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நீ தோட்டத்துக்கு போறதா இருந்தா போ.
ஏம்மா இப்ப கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தேன்னா எனக்கு நேரம் ஆயிரம்மா. கோயிலுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் உனக்கு தெரியாதா? வேற தோட்டத்துக்கு எங்க போறது? நல்ல நேரம் அதுவுமா செடிகளெல்லாம் அப்படியே போட முடியுமா சொல்லு?
இல்ல இங்க என்ன வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு சொல்லு, சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்பப்ப மழை வருது, நல்லா தண்ணி வந்து நல்ல மரம்லாம் செழிப்பாதான் இருக்கு. ஒரு நாள் நீ தண்ணி வைக்கலனாலும் ஒன்றும் ஆகாது. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு பொண்டாட்டி எல்லாரையும் கூட்டுக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வா.
சரசு நீயாவது புரிஞ்சுக்க சரசு, ஊருக்குள்ள இருக்க கோயிலுக்கு தான் எப்பயும் போயிட்டு தானே இருக்கா. இன்னைக்கு காலையிலேயே பூஜை இப்பவே போயிட்டு பொங்கல் கிங்கல்லாம் தருவாங்க, வாங்கி எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வாங்க.
இங்க பாருங்க, ஊருக்குள்ள இருக்க கோயிலுக்கு எனக்கு போக தெரியும், அதுக்கு ஒன்றும் நீங்க பர்மிஷன் தராண்டா. ஒழுங்கு மரியாதை இப்ப திருச்செந்தூர் கோயிலுக்கு கூட்டு போவீங்களா இல்லையா அன்னைக்கு? ஐ, திருச்செந்தூர் கோயிலுக்கா?
இங்க பாரு சரசு, உனக்கே தெரியும், இன்னைக்கு போனா ஒரு நாள் ஆயிரம் கோயிலுக்கு போனா உள்ள போனா ஒழுங்கா தரிசனம் கூட பண்ண முடியாது. இன்னைக்கு இருக்க கூட்டம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காத சரசு, இன்னொரு நாள் நான் கூட்டிட்டு போறேன். இன்னைக்கு வேண்டாம், சொன்னா கேளு.
இங்க பாருங்கங்க, அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது. இப்ப நீங்க என்னைய கோயிலுக்கு கூட்டு போவீங்களா மண்டியலா? முத நாளே சண்டையை ஆரம்பிக்காதீங்க சொல்லிட்டேன் அம்மா.
இல்லை இங்கே பாரு சின்னத்துறை.
உனக்கு என்னம்மா?
இங்கே பாரு, ஒரு காரப்படி அவ்வளோ வரும் ஒன்றா புவாவோம், போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துட்டே இருப்போம். நேரம் ஒன்றும் பெருசாக ஆகாது.
ஏம்மா, இங்க இருந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு போவதுக்கு கார் செலவு என்ன ஆகும் தெரியுமா? வாடகை, கார் வாடகை தெரியாம நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்காத. வேணும்னா ஃப்ரீ பஸ் விட்டுருக்கான், திருச்செந்தூர் வரைக்கும் ஃப்ரீயாவே போகலாம். ஃப்ரீயா பார்த்துட்டு சாமியை முருகனை தரிசிச்சுட்டு நீங்க பொறுமையா போயிட்டு பொறுமையா வாங்க. என்னைய ஆள விடுங்க, என்னாலதான் அந்த கூட்டத்துல மல்லு கட்ட முடியாது. உனக்கு இப்போ குடும்பத்தோட கோயிலுக்கு போனோம்னா நான் ஊருக்குள்ள இருக்க அம்மன் கோயிலுக்கு போவோம், போயிட்டு எல்லாரும் சாமியை கும்பிட்டுட்டு வருவோம். சரின்னா சொல்லு இருக்கே, இல்லாட்டினா நான் இப்ப தோட்டத்துக்கு கிளம்பி போயிட்டே இருப்பேன் சரசு.
சரி அம்மா மருமவளே.
ஆ சொல்லுங்க அத்தை.
சரி சரசு, அவன் சொல்லியதும் சரிதான். இந்த கூட்டத்துக்குள்ளே போயிட்டு நம்மளால வந்துக்கிட முடியாது பத்துக்க. ஊருக்குள்ள இருக்க அம்மன் கோயிலுக்காவது ஒன்றா வாரங்கம்ல, பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு போ, கோயிலுக்கு அவ்வளோ போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரி அத்தை.
எம்மா தப்பிச்சிட்டோம், மாமியாரும் மருமகளும் ஒண்ணு கூட்டிட்டாவ.
ஏம்மா சோனி வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேம்மா. போறதெல்லாம் சரிதான், கோயில்ல பூஜை ஆறதுக்குள்ள கோயிலுக்கு வந்திருக்கணும்னு சொல்லிட்டேன் அம்மா. ஆ சரிம்மா, அவளும் எப்படியும் கோயிலுக்கு வருவாள், நான் அவைய கூட கோயிலுக்கு வந்துடுறேன். சரி போயிட்டு வா.
ஆமாம், இந்த சதீசு பையில எங்க?
அவனாத்தே அவன் கோயிலுக்கு தான் போனாத்தே. பயல் விளாந்தான் கோயிலில் பொங்கல் பொங்குவானுவேன். அதனால காலையிலே ஆளு நீ இருந்தாதான் குளிச்சுட்டு எடுத்துட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டு.
அப்படியா, சரி சரி.
ஆமாத்தே, மாமா எங்க?
அவர் எங்கள் வீட்டில் இருப்பார். அவருக்கு கொஞ்ச நேரம் வீட்டில் இருக்க முடியாது. அந்த டீ கடையில் உட்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டே இருக்கணும் அவருக்கு. அங்கே தான் போயிருக்காரு, வருவார்.
எல்லாம் சாமி கும்பிடுவோமா? சாமி கும்பிட தானே எங்களை கூப்பிட்டா, வேற ஆரம்பி.
எப்ப சோனி, அம்மா மூஞ்சில ஒரு வித்தியாசம் தெரியுது, கண்டுபிடிச்சியா?
அதான் அம்மையை பார்த்த உடனே தெரியுதே, நெத்தி சுடிலாம் வச்சிருக்க அன்னைக்கு அதிசயமா.
ஆமாம், நல்லா கொண்டையை போட்டு நல்லா கொண்டையை சுற்றி பூலாம் வச்சிருக்கா வரான்.
ஏலா உங்களுக்கும் பூ ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன், எடுத்து வைக்க வேண்டியது தானே?
எங்ககிட்ட சொல்லே இல்லை, இப்போதான் சொல்லியா?
ஏலா உங்களுக்கு தான் பூ இருக்கிறது தெரியுமே, எடுத்து வைப்பியேன்னு இருந்தேன். நீங்களும் வைக்காம வந்து நிக்கிய. போங்க ஓடுங்க, இனிமே வச்சுட்டு ஓடியாங்க, சாமி கும்பிடுவோம்.
வேண்டாம் வேண்டாம், இனிமேல் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் வச்சுக்கிடியோம் கோயிலுக்கு போகும்போது.
ஏம்மா நெத்தி செடி உனக்கு சூப்பர்.
எம்மா இப்படியே வச்சுட்டு என்ன அழகா இருக்கு பத்துக்க.
ஏலா சும்மா இருங்களா, நான் இன்னைக்கு சும்மா வச்சேன் மத்துக்க, வேற ஒன்றும் இல்லை.
எம்மா நல்லதா இருக்கு, நாங்கள் கிண்டல் பண்ணுறோன்னு வேற வைக்காம இருந்துடாத.
ஆமாம்மா, நாங்கள் சும்மா விளாட்டுக்கு சொல்லுவோம், அழகா இருக்குமோ, நீ இப்படிதான் பண்ணணும், நல்லா அழகா மேக்கப் பண்ணி இருந்தா தானே அழகா இருக்க. ஏலா இதுக்கு முன்னாடி நான் என்ன அழகா இல்லாமலா இருந்தேன் இப்போ?
அட யார் சொன்னது? என் பொண்டாட்டி எப்பயும் எனக்கு அழகுதான்.
அங்க வேற ரொமான்ஸ.
எங்க கையை எடுங்க, பிள்ளைகள் இருக்கு. நீ யாரங்கிட்ட நேரத்துல தான் இந்த மனசே கொஞ்சம் கொலாவுவாரு.
அட என் பொண்டாட்டியை நான் கொஞ்சாம வேற யார் கொஞ்சுவா?
ஆமா ஆமா, நல்லா கொஞ்சம் நாவு போட்டுக்கிட்டு கொஞ்சம் இடமா இது, சாமி கும்பிடணும் வாங்க. மினிக்கு யாரு உங்க அப்பையும் புதுசா? ஆ ஆ நடக்கட்டும் நடக்கட்டும். ஏலா சும்மா இருங்களா, சாமியை கும்பிடுங்க.